கரகாட்டக்காரன் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல ஓப்பனிங் சீனு என்னன்னா, அந்த ஒரு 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 காரை தள்ளிட்டு வருவாங்க இல்லையா? கவுண்டமணி, செந்தில், ராமராஜன் எல்லாரும் சேர்ந்து ஒரு காரை தள்ளிட்டு வருவாங்க. ராமராஜன் கொண்டு கேட்பாரு, மானத்தை வாங்குறீங்க, காரை வித்து தொலைங்கனாலும் விற்க மாட்டேங்கிறீங்க அப்படிம்பாரு. அது இப்ப பார்த்தாலும் காமெடியா இருக்கும். அந்த மாதிரி ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 அப்படின்னு உட்காந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. எதடா அப்படின்னா, பஸ் அங்கங்க நிற்கும், நம்ம பார்த்துருப்போம். சில நேரங்கள்ல அரசு பஸ்ஸோ தனியார் பஸ்ஸோ எல்லாமே திடீர்னு அங்கங்க நிற்கும், பிடிச்சி தள்ளுவாங்க, பார்த்துருக்கோம். அதையே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பானுங்க பாஜக காரனுங்க. பார்த்தீர்களா அரசு பேருந்துன்னு. இவனை நடு ரோட்ல உன்னை தள்ளிக்கிட்டு இருக்கான். என்ன தெரியுமா? ஆம்புலன்ஸ். utter pradesh த்துல ஆம்புலன்ஸு எப்படி தள்ளு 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 அப்படின்னா எனக்கு அந்த கரகாட்டக்காரன் காமெடி தான் நினைச்சு வந்துச்சு. பழைய இரும்பு தகரம் ஈயம் பித்தாளைக்கு பெருச்சம்பளம் அப்படின்னு அந்த கார் பக்கத்துல ஒரு வியாபாரி வருவாரு. கவுண்டமணி ஓங்கி ஒரு மிதி மிதிப்பாரு. நான் வியாபாரினே அப்படின்னு. அந்த மாதிரி அந்த அந்த வியாபாரி இப்ப பார்த்து கூட்டு போனோம்னு வைங்க, இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் பழைய இரும்புக்கு நல்ல விலைக்கு எடுப்பார். அந்த லட்சணத்துல utter pradesh த்தில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதோட முக்கியமான ஒரு செய்தி உங்களுக்கு சொல்ல போறேன். அதான் பிரேக்கிங் நியூஸ். அது என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ள சொல்றேன். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. London பயணம் மிக சிறப்பாக அமைந்திருந்தது தோழர்களே. லண்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்கா வந்து சேர்ந்தேன். ஸோ அமெரிக்காவிலிருந்து உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கின்றேன். இங்கேயும் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா, அது வந்து மிகச் சிறப்பாக நிறைவு விழா நடைபெற இருக்கிறது. அமைச்சர் மாசு உள்ளிட்டவர்கள் அந்த நிகழ்வில் கலந்து கொள்கிறார்கள். ஸோ அந்த நிகழ்ச்சியில் வந்து நானும் கலைஞருடைய நினைவுகளை வந்து பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நியூஜெர்சி பாலா உள்ளிட்ட அன்பு தம்பிகள் கலைஞர் அறக்கட்டளையின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். அதே மாதிரி வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய நிர்வாகிகள் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் சார்பாக மிகச் சிறப்பாக இங்க வந்து 4 நாட்கள் நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அது மாதிரி நேற்று என்னை விமான நிலையத்தில் அன்போடு வரவேற்ற அன்பு தம்பி ஜீவா உள்ளிட்ட இங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவ்வளவு அவங்க எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கிருந்து கலைஞர் திட்டிட்டு இருக்கான் பாருங்க, திமுக என்ன செய்தது, திராவிடம் என்ன செய்தது அப்படின்னு. அஃப்கோர்ஸ் வீடியோ கண்டென்ட் அது இல்லை, வீடியோ வேற, நான் அதை பேசுறேன். இருந்தாலும் இது ஒரு வரி சொல்லிட்டு போறது சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் பல லட்சங்களை மாத ஊதியமாக, பல லட்சங்கள்ங்கிறது உள்ளபடியே பல லட்சம், ஆனுவல் இன்கம்லாம் வந்து கோடிகளை தொடக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களை பல பேரை பார்த்தா நான் வீடியோவாகவும் பதிவு பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நான் சும்மா ஏதோ சொல்லல. அவர்கள் எல்லாம் சொன்னது, கலைஞர் இல்லை என்றால் நாங்க இன்னைக்கு இந்த இடத்துல இல்லை.
அவ்வளவு நன்றியோடு அதை மீண்டும் மீண்டும் பார்க்கிற இடங்களிலெல்லாம் அந்த இளைஞர்கள் நினைவு கூறுகிறார்கள். நான் ரொம்ப சாமானிய வீட்டு பையன், எனக்கெல்லாம் சொந்த வீடு இல்லாம இருந்திருக்கிறேன், இன்னைக்கு இவ்வளவு பெரிய அளவுல நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னா அது காரணம் கலைஞர்னே அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடியும் ஏன் கலைஞர், கலைஞர் காரணம் அப்படிங்கிறது சும்மா பிளண்டா சொல்ல, எப்படி கலைஞர் போட்ட திட்டத்தால் அந்த இளைஞன் தன்னுடைய வாழ்வில் முன்னேறினான் அப்படிங்கிறதுக்கு அவன் ஒரு ஸ்டோரி வச்சிருக்கிறான். எனக்கு வந்து இந்த கலைஞருடைய இந்த திட்டம் மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு இங்க இல்லை. இன்னொரு பையன்கிட்ட கேட்டா அவன் வேற ஒரு சீமை சொல்றான், இன்னொரு இளைஞன். ஆனா இந்த திட்டம் மட்டும் இல்லைன்னா நான்லாம் இன்னைக்கு ஊர்ல தானே வந்திருப்பேன். இப்படி ஒவ்வொருவரும் அதை வந்து பாராட்டுகிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில அதையும் இங்கே வந்து நினைவு கூறிக்கொண்டு அத்தனை தம்பிகளுக்கும் தோழர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். என்னன்னா, இன்னொரு ஒரு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்றேன். அது என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில் இல்லையா, நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸ் அவர்கள் விட்ட வந்தே பாரத் ரயில். அதுல வந்து இப்போ வந்து பயணிகளினுடைய வசதிக்காக, பயணிகளுடைய மகிழ்விற்காக, இன்னும் சொல்ல போனா அப்படின்னா உங்களை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய விதத்துல ரயிலுக்குள்ளேயே அருவி கொட்டுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, நீங்க வந்து அப்படி போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரயிலுக்குள்ளேயே திடீர்னு அருவி கொட்டும். நீங்க தேவைப்படும் போது நீங்க வந்து என்ன செஞ்சுக்கலாம், அந்த அருவியில போய் உற்சாகமாக குளிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு குதூகலமான ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு சூழலை உருவாக்கும், மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஆக்சுவலி உண்மை அதல்ல. உண்மை என்னன்னா ரயில் ஒழுகுது, அதான் உண்மை. ஆனா நீங்க ரயில் ஒழுகுதுன்னு நினைச்ச கூடாது, சொல்லக்கூடாது. ரயில் ஒழுகுகிறது, வந்தே பாரத் ரயிலில் மழை பெய்ந்தால் தண்ணி வந்து உள்ள கொட்டுது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க வந்து ஆன்டி இண்டியன். இப்போ நான் வந்து உங்களுக்கு கத்து தரேன். இப்போ நீங்க தேசபக்தனா மாறணும் அப்படின்னா எப்படி சொல்லணும்னா, இப்ப நம்ம சொன்னாலும் அந்த மாதிரி சொல்லுவோம், வந்தே பாரத் ரயில்ல சார் நம்முடைய ஜி என்னங்க காங்கிரஸ் 65 ஆண்டு காலம் அந்த நாட்டை ஆட்சி பண்ணிருக்கு. ஒரு நாளாவது ஒரு ரயில்லையாவது ஒரு அருவி வசதி செய்து கொடுத்தது உண்டா? ரயில்ல அருவிங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க பேச பழகணும். இதெல்லாம் நீங்க பழகிங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். இப்போ இன்னொரு பெரிய பித்தலாட்டத்தை செய்து modi மீண்டும் சிக்கி இருக்கிறார். அதை இப்ப நார் நாரா கிழிக்கிறாங்க. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரளா காங்கிரஸ். கேரளா காங்கிரஸ் இவருடைய பித்தலாட்டம் இருக்குல்ல, வந்தே பாரத் ரயில் பித்தலாட்டத்தை வந்து நான் சொன்னேன். ரயில்வே எவ்வளவு சீரழிந்து போயிருக்குன்னு தொடர்ச்சியா நான் பேசிட்டு இருக்கேன். ரயில்வேவை தனியாருக்கு விற்பதற்கு இங்க ஒரு பெரிய சதி நடக்கிறது அப்படின்னு நான் பேசுறேன். தொடர் ரயில் விபத்துக்கள், மிடில் பெர்த்ல படுக்கிறான், மிடில் பெர்த் அந்து விழுந்து செத்து போறான். எவ்வளவோ இந்த ஒரு வாரத்துல மட்டும் நான் அவ்வளவு அடிக்கிருக்கிறேன். சரியா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதெல்லாம் மடைமாற்றி இவர்கள் ஆகா ஓகோன்னு சொல்றாங்க இல்லையா, வைப்ரண்ட் குஜராத் அப்படின்னு ஒண்ணு பண்றாங்க. இது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக modi வந்து ஒண்ணு பண்ணார், வைப்ரண்ட் குஜராத். குஜராத்துக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு, முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கு சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாடு மாதிரி ஒண்ணு வச்சுக்கோங்க. இப்ப தமிழ்நாட்டுல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை நடத்தினார், குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் அப்படின்னு சொல்லி. அப்ப அதுல எந்தெந்த நிறுவனங்கள் கலந்து கொண்டன, அந்த நிறுவனங்களுடைய சிஇஓக்கள் அதுல பேசுனாங்க, ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன, ஒப்பந்தங்கள் பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளப்பட்டன, அதில் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கப்பட்டது. அமைச்சர் TRB ராஜா அவர்கள் அதை குறித்து தெளிவுபடுத்தினார். அப்ப எல்லாருமே அதுல வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியரா ஒரு வியூ கொடுத்தாங்க நமக்கு, என்ன ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு, எவ்வளவு வரும் அப்படின்னு. இந்த வைப்ரண்ட் குஜராத்ல அப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியல. ஆனா உங்களுக்கு நிறைய பேர் வந்த மாதிரி காட்டணும்ல. இப்ப காட்டணும். அப்ப காட்டணும்னா என்ன பண்றது அப்படின்னா, வழக்கம் போலதான் modi க்கு இருக்கவே இருக்கு என்னது, சினிமா ஷூட்டிங் தான் இல்லையா? அவரே ஒரு பெரிய நடிகர் தானே, மாபெரும் நடிகர். சமகாலத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எல்லாம் மிஞ்சிட்டார் நடிப்புலன்னு வச்சுங்க. அவர் உடனே என்ன பண்றாரு, ரெடி ஷூட் நாளைக்கு பட்டுன்னு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 400 பள்ளி ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள்லாம் கூப்பிட்டு எல்லாரும் கூட்டு வா, பள்ளிக்கூட ஆசிரியர்கள்லாம் எல்லாரும் வந்து என்ன பண்ணும், எல்லாருக்கும் கோட்டு சூட்டு டை போட்டு விடு. சரிங்க, போட்டு விட்டு கழுத்துல ஒரு டேக் மாட்டி விடுங்க. வெரி குட், மாட்டி விட்டு எல்லாரையும் அப்படியே அங்கேயும் இங்கேயும் குறுக்கி மறுக்கி நடக்க சொல்லணும். Action, ready, roll camera, action அப்படின்னு சொன்னோடனே இந்த கோட்டு போட்டவங்களாம் என்ன செய்யணும், அப்படியே அங்கேயும் இங்கேயும் போகணும், பரஸ்பரம் கை குளிக்கணும், ஓ ஹாய் எஸ் நோ அப்படி அதுதான் பேசிக்கணும். அதை வந்து டிவிக்கெல்லாம் கவர் பண்ணும். எந்த டிவிக்கள் கவர் பண்ணும் அப்படின்னா, நம்ம the great one and only Arnab Goswami உள்ளிட்டவர்கள்லாம் அதை கவர் பண்ணுவாங்க. கவர் பண்ணி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பார்த்தீர்களா, உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஏராளமான நிறுவனங்களுடைய சிஇஓக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவங்க யாரும் சிஇஓ கிடையாது. அவங்க யாரு யாரு எல்லாரும் யாரு, குஜராத்ல பள்ளிக்கூட வாத்தியார். பள்ளிக்கூட வாத்தியாரெல்லாம் கூட்டு வந்து கோட்டு சூட்டு போட்டு சர்வதேச நிறுவனங்களினுடைய சிஇஓக்கள், தலைமைச் செயலதிகாரிகள் என்று நாடகம் நடத்தி மக்களை ஏமாற்றி இருக்கிறார் இந்த 56 இன்ச் விஸ்வகுரு அப்படின்னு சொல்லி கேரள காங்கிரஸ், நான் ஸ்கிரீன்ல அதையும் உங்களுக்கு காட்டுறேன், அதிகாரப்பூர்வமாக அந்த செய்தியை அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல ஆதாரத்தோடு எழுப்பி இந்த கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த மனிதரிடமிருந்து எப்பொழுது உண்மை வரும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதர் வாழ்நாள் முழுவதும் இப்படி பொய்யே சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா அந்த நாடு எப்படி விளங்கும், எப்படி உருப்படும்? பள்ளிக்கூட வாத்தியாருக்கு எதுக்கு மேக்கப் போட்டு கூட்டு வரணும்? ரைட். அப்போ உங்களுடைய ஆட்சியில ஒரு ஆம்புலன்ஸை உங்களால சரியா வைக்க முடியாது இல்லையா? அந்த ஆம்புலன்ஸ் எங்க உள்ள ஆம்புலன்ஸ்? utter pradesh ல. utter pradesh ல இப்ப என்ன நடந்துச்சு? நூற்றுக்கணக்கான பேர் ஹத்ராஸில் இறந்து போனார்கள். ஒரு போலி சாமியார், அந்த ஆள் ஓடிட்டான், சாமியார் தலைமறைவு. சரியா? அப்போ ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போகிறார்கள். இங்க எவனும் அதை பத்தி பேச மாட்டான், கேள்வி கேட்க மாட்டான். ரயில்ல ஒழுகும், வந்தே பாரத் ரயில் பாரு modi, அது ஒழுகும், அதை பத்தி எவனும் கேட்க மாட்டான். ரயில் தொடர் விபத்துக்கள், அதை பத்தி கேள்வி எழுப்ப மாட்டார்கள். எதை கேட்டாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லையிலே நம்முடைய ராணுவ வீரர்கள் அப்படிம்பாங்க. இப்ப ராகுல் காந்தி அதையும் சொல்லி அது ஒரு சர்ச்சையா இருக்கு. இப்ப அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க பாதுகாப்புத்துறை சார்பில். இல்ல இல்ல நாங்க வந்து கொடுத்துட்டோம், அதாவது ஒன்றும் இல்லை, செய்தி என்னன்னா ஒரு ராணுவ வீரர், இப்ப இவங்க புதுசா ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த திட்டம், அந்த ராணுவ வீரர் நாட்டுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கிறான், தியாகம் செய்கிறான். அவனுக்கு நிதி கொடுக்கப்பட்டது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கிறார். ராகுல் காந்தி அதை கேள்வி எழுப்புகிறார், இல்ல அப்படின்னு சொல்லி. இப்படி கேள்வி எழுப்புறாருன்னா அந்த ராணுவ வீரனின் தந்தையார் சொல்லுகிறார், அந்த வீடியோவை அவர் பிளே பண்ணி காட்டுறார். ராணுவ வீரனின் தந்தையார் சொல்லுகிறார், இல்லை எங்களுக்கு இன்னமும் பணம் வந்து சேரவில்லை அப்படின்னு சொல்லி இதை எடுத்து போட்டு காட்டுறாரு. பாருங்கள், ராஜ்நாத் சிங் நாட்டு மக்களுக்கு தவறான தகவலை சொல்லிவிட்டார், உண்மைக்கு புறமான தகவலை சொல்லிவிட்டார் அப்படின்னு ராணுவ வீரர்கள் விவகாரத்திலேயே. இப்ப ராணுவம் பதில் சொல்லியிருக்குது, பாதுகாப்புத்துறை பதில் சொல்லியிருக்குது. என்னன்னா, இல்ல இல்ல நாங்க வந்து கொடுத்துட்டோம், ஒரு பகுதி அமௌண்ட்டை கொடுத்துருக்குறோம், இன்னொரு பகுதி அமௌண்ட்டை வந்து நாங்கள் வந்து என்ன செய்ய போறோம், விரைவில் கொடுப்போம் அப்படின்னு அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனா எனக்கு என்ன கேள்வினா, இப்ப இதெல்லாம் வந்து எங்கேயோ தமிழ்நாட்டுல ஒரு மூலையில ஒரு ராணுவ வீரரினுடைய மனைவி அவங்க கடை நடத்துறாங்க, கடையில பெர்சனலா சண்டை, அவங்களுக்கு கடையை லீஸுக்கு விட்டவருக்கும் அவங்களுக்கும் சண்டை, கடையை காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுல அந்த அந்த லேடியோட தம்பி போய் அவன் கடை அவனை எதிர்த்தரப்ப கத்தியால குத்திடுறான், தாக்குறான். இது எல்லாமே வீடியோ ஆதாரங்களோட வருது. ஆனால் அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் என்ன சொன்னார்கள்? ராணுவ வீரரின் மனைவிக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, ஐயோ நீதி இல்லையா, நியாயம் இல்லையான்னு கத்துனாங்க. அப்புறம் உண்மை வெளியில வந்த உடனே வழக்கம் போல வாளை சுருட்டிக்கிட்டு ஓடினார்கள். நம்ம பார்த்தோம், பொய். என்ன உண்மை எப்படி நிரூபிச்சோம்? அந்த ராணுவ வீரர் ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, நான் எல்லாம் எப்படி டிராமா பண்ண பார்த்து இல்லை அப்படின்னு. அந்த ஆள் அங்க இருந்து என்ன பண்றாரு, முட்டி போட்டு அழுறாரு, கெஞ்சுறாரு, என் மனைவிக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு. அந்த வீடியோவும் அந்த ஆடியோவும் வந்ததுக்கு பிறகு, அந்த வீடியோ வந்த பிறகு ஒரு பெரும் சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அந்த ராணுவ வீரர் அடுத்த நாள், நான் ஒரு பெரிய கட்சி, நாளைக்கு எனக்காக தமிழ்நாடு முழுக்க போராட போறாங்க, நிலைமையே வேறையா மாறும்பாரு ஆ ஒன்னு சொன்ன ஆடியோ வெளியான பிறகுதான் இவர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்திய டிராமா வெளியில வந்துச்சு. இப்ப உள்ளபடியே நாட்டுக்காக, இப்ப இங்க தனிப்பட்ட முறையில சண்டை போட்டு சிக்கல், அங்க உள்ளபடியே நாட்டுக்காக இறந்த ஒருவனுக்கு ரூபா கொடுக்கறதுல இப்ப சர்ச்சை ஏற்பட்டிருக்குது. இப்ப அவங்க ஒரு பக்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க, அந்த விளக்கத்தையும் நம்ம சொல்லிட்டோம் நாட்டு மக்களுக்கு. இருந்தாலும் ஒரு சர்ச்சை, ஒரு சிக்கல், இதெல்லாம் இவங்க வாயை திறக்க மாட்டாங்க. ஏன் ராணுவ வீரர் உதாரணம் காட்டுறேன்னா, நான் பல தொலைக்காட்சிகளில் நெறியாளராக இருக்கும்போது இவங்க என்ன கேட்பாங்க தெரியுமா? நான் ஏதாவது பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பற்றி கேட்டால் கூட, எல்லையிலே நம்முடைய ராணுவ வீரர்கள் அப்படிம்பாங்க. எல்லையிலே நம்முடைய ராணுவ வீரர்கள் என்று எல்லாவற்றிற்கும் உதாரணம் சொன்னவர்கள் இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிறதையும் நாட்டு மக்கள் முன்னாடி வச்சுட்டு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். உள்ளபடியே உங்களுடைய சகோதரனாக விருப்ப வெறுப்பின்றி சொல்லுகிறேன்.
இங்கெல்லாம் வந்து பார்க்கின்ற பொழுது தெரிகிறது, மற்ற வெளிநாடுகளுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களோடு உரையாடுகின்ற பொழுது தெரிகிறது அவர்கள் எவ்வளவு விளிம்பு நிலையில் இருந்தார்கள். அவர்களுக்கு வந்து நேற்று ஒரு மாணவன் சொல்லுகிறார், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு என்று ஒரு சிறப்பு சலுகைகளை கலைஞர் கொடுத்தார். அந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு சிறப்பு சலுகை கொடுக்கப்பட்ட ஒரே காரணத்தினால் நான் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்று அந்த இளைஞர் சொல்கிறார். கலைஞருக்கு நன்றி சொல்லுகிறார். அதே மாதிரி உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக பலன் பெற்றவர்கள், ஷெட்யூல் காஸ்ட்லேயே அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, இஸ்லாமியர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டு, இதன் மூலம் பலன் பெற்றவர்கள் எல்லாம் இங்கே சந்தித்தார்கள். ஸோ இவர்கள் ஒவ்வொருவரும் சொல்வது, கலைஞரின் ஏதோ ஒரு திட்டத்தால் நாங்கள் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறோம், எங்களுக்கு அப்ப தெரியல. அதுல வந்து கலைஞரையும் திராவிடத்தையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்த இளைஞர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் உலக நாடுகளுக்கு வருகின்ற பொழுது, மற்ற நிறுவனங்களை பார்க்கின்ற பொழுது, பார்ப்பனியத்தினுடைய அந்த மேல் ஆதிக்க தன்மையை இங்கே உணர்கின்ற பொழுது கலைஞரும் திராவிடமும் என்ன செய்தது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நாம அங்க உட்கார்ந்துட்டு எதுவுமே நடக்கல, எதுவுமே நடக்கல, அது இல்லை, இது இல்லை, எங்களுக்கு ஏன் இது கிடைக்கல, அது கிடைக்கல என்று இணையத்தை வைத்துக்கொண்டு இணையத்தில் நம்மை ஏமாற்றும் ஒரு கூட்டத்திற்கு நாம் இரையாகி விட்டோம் என்று சொன்னால், இந்த இளைஞர்கள் இரையாகி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எதிர்காலம் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டு விடும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லி, ஸோ தொடர் விமான பயணம், நேரம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்தியாவில் ஒரு நேரம், லண்டன்ல ஒரு நேரம், அமெரிக்காவில் ஒரு நேரம். பயங்கர உடற் சோர்வு, தூக்கமின்மை இருந்தாலும் இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது, இன்னைக்கு ஆம்புலன்ஸை தள்ளுற அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது மனது கனத்தது. இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு பேச வேண்டும் என்ற எண்ணத்தினால் இன்னைக்கு இந்த வீடியோவை மிகுந்த சோர்வுக்கிடையில் பதிவு செய்திருக்கிறேன். நன்றி. தமிழ் கேள்வியை தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. ஸோ தொடர்ந்து தமிழ் கேள்வியை பாருங்கள், தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.